நீங்கள் மேனேஜர் ஆகிட்டீங்க, இன்றைக்கு வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் இன்றைக்கு ஆஃபீஸில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஜஸ்ட் ஒரு மேனேஜராக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன விஷயத்தை மாற்றணும்னு யோசிப்பீங்க? ஒரு ஆஃபீஸுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய விஷயமான விஷயங்களை செய்வாங்க. ஒரு மேனேஜராக இருந்தால் அதை அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் குறை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை அப்படி பண்ணாதீங்க, லீவு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஒவ்வொரு ஆஃபீஸுக்குள்ளேயும் இருக்குது. நீங்கள் ஒரு மேனேஜராக உள்ளே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு என்ன விஷயத்தை செய்வீங்க, என்னத்தை மாற்றணும்னு யோசிக்கிறீங்க?
நல்ல நல்ல எம்ப்ளாயீஸை தேர்ந்தெடுத்து அவங்கள நல்லா கவனித்து நம்பிக்கையான எம்ப்ளாயீஸை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்மளும் நம்பிக்கையை கொடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம அவங்கள நம்பி தான் ஒரு கம்பெனியே ஓடுது, என்ன நம்பி இல்லை.
ம். ம்.
அதாவது மேனேஜராக நம்பி இல்லை ஒரு கம்பெனி, எம்ப்ளாயீஸை நம்பி தான் ஒரு கம்பெனி ஓடுது.
ஆ, ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த நிறையா கம்பெனிஸில் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து மதிப்பு கொடுக்குறதே இல்லை. இப்போ வந்து எம்ப்ளாயீஸுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து வச்சுக்கிட்டா தான் ஒரு கம்பெனி நல்லா ரன் ஆகுங்கிறது என்னோடது. அதனால் எம்ப்ளாயீஸுக்கு நான் ஒரு மேனேஜர் ஆனேன்னா நான் வந்து எம்ப்ளாயீஸை நல்லா மதித்து அவங்களோட உணர்வுகளுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுத்து அவங்கள வந்து ரன் பண்ண வைப்பேன். அப்போ தான் ஒரு சரியான கம்பெனி ரன் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு என்னப்பா நமக்கு இல்லை தானே அப்படின்னு சொல்லி அப்படியான ஒரு மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை கடந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது யோசிக்க தோணுதா?
இப்படி தான் மற்றவங்களுக்குன்னு இல்லை, ஒரு நாள் நம்மளுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை வரும். பிரச்சனை வராமல் மனுஷனே இல்லை. அதனால மற்றவங்களுக்கு பிரச்சனை வரும்போது நம்ம வந்து பண்ண வேண்டியது உதவி. நம்ம வந்து அந்த உதவி பண்ணாதான் நாளைக்கு நமக்கு வரும்போது கூட அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணுறது மூலமாக தான் நமக்கும் வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்.